நம்ம velu academy YouTube சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்பு செய்கிறோம். நம்ம TNPSC Group 4 தொடர்பான தமிழ், குறிப்பாக பொதுத்தமிழ் தொடர்பான வீடியோ பதிவுகள், தலைவர்கள் மற்றும் அறநூல்கள் தொடர்பான வீடியோ பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைவர் யார் அப்படின்னா தாராபாரதி அவர்கள். அவர் தொடர்பான தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோ பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. புதிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். கேட்கக்கூடிய வினாவிற்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்டை பதிவு பண்ணுங்கள். தாராபாரதியிலிருந்து வினாக்களை எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. சரிங்களா? சரி, ரைட்டு. வாங்க, தாராபாரதி என்பவனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். அப்போ தாராபாரதியினுடைய இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன் அப்படின்றவர் தான். இவர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா 1947. இவருடைய பிறப்பை ஈஸியாக நாம் வச்சுக்கலாமா? சுதந்திரம் கிடைத்த வருடத்தில் பிறக்கக்கூடியவராக இருக்கார். பிப்ரவரி 26. அப்போ 226, 1946 226. அப்போ பிப்ரவரி 26 பிறக்கக்கூடியவராக இருக்கார். இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா துரைசாமி மற்றும் புஷ்பாம்பாள் அப்படின்றவங்க தான் இவருடைய பெற்றோர். சரி, ஓகே. இவருடைய ஊர் என்ன அப்படின்னா நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய குவளை, எந்த ஒரு குவளை அப்படின்ற ஊரில் பிறக்கக்கூடியவராக இருக்கார். அந்த சிற்றூரில் தான் பிறந்தவர் யார்? தாராபாரதி அவர்கள். அவருடைய இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். அவர் எப்போ பிறக்கிறாரு? 1947 பிப்ரவரி 26 பிறக்கக்கூடியதாக இருக்குது. சரி, தாராபாரதிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்ன? இயற்பெயர் தான் இது, ராதாகிருஷ்ணன். அப்போ தாராபாரதின்றது என்னது? ஒரு சிறப்பான பெயர். அடுத்து பாருங்க, கவி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். இந்த தாராபாரதிக்கான பெயர் காரணத்தை நம்ம பார்க்கணும். நம்ம ராதாகிருஷ்ணன் அப்படின்னு பார்த்துருப்போமா? இதில் வரக்கூடிய ராதாவை அவர் என்னவா மாத்துறாரு அப்படின்னா தாரான்னு மாத்துறாரு. மாற்றிட்டு இவர் பாரதியாரின் மீது பற்று கொண்டவர். யாரின் மீது பற்று கொண்டவர்? பாரதியாரின் மீது பற்று கொண்ட ஒரு நபர் தான் யார்? தாராபாரதி அவர்கள். அதனால் இங்கே இருக்கக்கூடிய பாரதியை எடுத்துக்கிட்டு தன்னுடைய பெயரை தாராபாரதி. அப்போ ராதான்றதை அவர் என்னன்னு மாத்துறாரு? தாரா அப்படின்னு ஆப்போசிட் ரிவெஞ்சில் மாற்றி தன்னுடைய மிக முக்கியமான கவிஞராக இருக்கக்கூடிய பாரதியார் அப்படின்றதுல அந்த பாரதின்றதை எடுத்துட்டு தன்னுடைய பெயர் என்னன்னு மாத்துறாரு? தாராபாரதி. இப்படி தான் அவருடைய பெயர் வந்ததுக்கான காரணமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. சரி, அடுத்து இவருடைய பணி என்ன அப்படின்னா ஆசிரியர் பணி. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே ஒன்று அர்ப்பணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 34 ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்? 34 இயர்ஸ் என்ன வந்திருக்காரு? ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை வாங்கியிருக்கார், தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருது. அந்த விருது யாருடைய பெயரில் கொடுக்குறாங்க அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பெயரில் தரக்கூடியதாக இருக்குது தமிழக அரசு. ஓகேங்களா? சரி, ரைட்டு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்ணதாசனுடைய முதல் பாடல் என்ன, என்ன வருடத்தில் பாடப்பட்டது, அவருடைய முதல் பாடல் என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தாராபாரதியினுடைய நூல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 9 விதமான நூல்கள் இருக்குது. இந்த நூல்களில் பொருத்தமற்றது எவை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் இவர் மென்ஷன் பண்ணாததுக்கு முன்னாடியே கேள்விகளை கேட்டுறாங்க. புதிய விடியல்கள், என்ன விடியலாம்? புதுசாக விடியக்கூடியது. இது எங்கள் கிழக்கு. விடியக்கூடியது எப்பயுமே எந்த பக்கம்தான் விடியதாக இருக்கும்? கிழக்கு பக்கமாக தான் இருக்கும். அப்படி விரலை வச்சு பார்த்தீங்கன்னா அதில் என்னவாக இருக்கும்? விரல் நுனியில் வெளிச்சமாக இருக்கும். அப்போ புதுசாக விடியக்கூடியது கிழக்கு பக்கம். அந்த கிழக்கு பக்கம் விரலை வச்சு பார்த்தீங்கன்னா நுனியில் என்னவாக இருக்கும்? வெளிச்சமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து தாராபாரதி கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கக்கூடியதாக இருக்குது. அவருடைய எல்லா பாடல்களும் தொகுத்து வரக்கூடிய ஒன்று. அடுத்து பூமியை திறக்கும் பொன் சாவி. அப்போ பூமியே நம்ம ஓப்பன் பண்ணுறோம்னா அந்த சாவி எப்படி இருக்கும்? ஒரு பொன்னான சாவியாக இருக்கும், பொன்னான நிகழ்வாக இருக்கும். அப்படி ஒன்று நடந்தால் அது என்னது? இன்னொரு சிகரம். அப்படி ஒன்று பூமியே நம்ம சாவி வச்சு திறக்கிறோன்னா அது என்னது? இன்னொரு சிகரமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. திண்ணையை இடித்து தெருவாக்கு. நம்ம எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற அந்த சின்னையை என்ன சொல்கிறாரு? இடித்து அது தெருவாகவே மாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்படின்ற ஒரு பேரை வைக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் நம்ம புத்தகத்தில் எளிமையாக பார்த்துருப்போம். இந்த பெயர்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். விவசாயம் இனி இவர் வேதம், விவசாயம் இனி இவர் வேதம் அப்படின்ற ஒரு நூலம் எழுதியிருக்காரு. வெற்றியின் மூலதனம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? வெற்றியின் மூலதனம் அப்படின்ற ஒரு நூல் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறமா பாருங்கள், 2010 தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இவருடைய நூல்களை நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. இவருடைய நூல்களை என்ன பண்ணியிருக்காங்க? நாட்டுடைமை ஆக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் சில சிறப்பு பாடல் வரிகளை நம்ம பார்த்துட்டா எதை முடிச்சிடலாம்? தாராபாரதி அவர்களுடைய பாயிண்ட்டை நம்ம முடிச்சிடலாம். சரி, அந்த சிறப்பு வரிகளை நம்ம பார்ப்போமா? வெயிட் பண்ணுங்க, இருங்க. அந்த சிறப்பு வரியில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்றுங்க, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்று குறிப்பிடுறாரு. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையுடன் வேலைவாய்ப்பை பெற்று நாட்டிற்கும் வீட்டிற்கும் பயன்பெறும் வகையில் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
பெருங்கை என்பது என்னது? மூடத்தனம். விரல் எத்தனை கை இருக்கு? 10 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த 10மே என்னது? இன்வெஸ்ட்மெண்ட், மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்த பாடல் வரியை நம்ம பார்ப்போம், முக்கியமான வரியும் கூட. இது நமக்கு நியூ புக்கில் இருக்கக்கூடியதாக இருக்கும், 12th புக்கில். வீட்டுக்கு உயிர்வேலி வீதிக்கு விளக்குத்தூண். வீட்டிற்கு உயிர்வேலி வீதிக்கு விளக்குத்தூண், நாட்டுக்கு கோட்டை மதில் நடமாடும் கொடிமரம் நீ. அப்போ வீட்டுக்கு உயிர்வேலியாக இருக்கிறவனும் சரி, வீதிக்கு விளக்கு தூணாக இருக்கிறவனும் சரி, நாட்டுக்கு கோட்டையினுடைய மதிலாக இருக்கிறவனும் சரி, நடமாடும் கொடிமரந்தாண்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு எழுச்சி மிக்க பாடல்களை பாடக்கூடிய ஒரு நபராக யார் இருந்திருக்காரு? தாராபாரதி அவர்கள் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான பாடல் வரி, இது ஓல்டு புக்லேயும் பார்க்கலாம், நம்ம நியூ புக்லேயும் பார்க்கலாம். எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எவ்வளோ பெரிய ஹைட்டு இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் தான் என்னது? உன்னுடைய தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எத்தனை நாணியர் பிறந்தாரை நீ இவர்களை விஞ்சி விட என்ன தடை. எத்தனை ஞானிகள் பிறந்தாலும் அவர்களை மிஞ்ச உனக்கு என்ன தடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு நம்மளுடைய தாராபாரதி அவர்கள், கவிஞாயிறு அவர்கள். சரி, ரைட்டு. இவருடைய இறப்பு எப்போ அப்படின்றது நம்ம பார்த்துருவோம். தாராபாரதியினுடைய இறப்பு எப்போ அப்படின்னா 2000. இவருடைய பிறப்பு எப்படி 1947 வருதோ, இவருடைய இறப்பு 2000 மே மாதம் 13ஆம் தேதி நிகழக்கூடியதாக இருக்குது. மே 13 நிகழக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? தாராபாரதி தொடர்பான பிற அறிஞர்கள் தொடர்பான வீடியோ பதிவு நம்ம ஆல்ரெடி பதிவிட்டுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கான பயனுள்ள தகவலை நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும். Thank you, thank you to all.